Hey guys, welcome back to my YouTube channel A P K motovlogs. ரொம்ப நாள் கழிச்சு உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். ஆஃப்டர் the Munnar ட்ரிப்க்கு அப்புறம் உங்களை வந்து நான் இன்னும் இப்போ தான் வந்து திருப்பி பார்க்குறேன். என்னென்னு ரீசன் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல தான் ஃபினான்ஷியல் ப்ராப்ளம். கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட் சேர்த்து இந்த மந்த் எண்டில் வந்து ஒரு ஒரு ஃபோர் டேஸ் வந்து ஒரு ரைட் போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அது எந்த ஏரியா, என்ன, எங்கே போகிறோம், யார் யார் போகிறோம் அப்படின்ட்டு எல்லா டீட்டெயில்ஸ் வந்து இந்த வீடியோவில் இருக்க போது. Okay yes, let's get into the video. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம்.
I don't wanna let myself down, myself down. I don't wanna let myself down, myself down.
So இந்த டூ மந்த்ஸ் வந்து வீடியோ வராத காரணம் ஒரு நம்ம பிசி வந்து கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்தது. ஸோ பிசியில் என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா நம்ம மானிட்டர் டிஸ்பிளே வந்து போயிருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செகண்டரியாக ஒரு மானிட்டர் வந்து ஆல்டர் பண்ணி ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ டெம்பரரியாக. அதனால் இப்போ இனி வந்து வீடியோஸ் எடுக்கிறதால வந்து டக்கு டக்குன்னு உங்களுக்கு எடிட் பண்ணி அப்லோட்ஸ் வந்து பண்ணிடுவேன். அதே மாதிரி இந்த ட்ரிப் வந்து பார்த்தீங்கன்னா முருதீஸ்வர் ட்ரிப்பில் ஒரு கேங்கோட போயிட்டு வந்திருப்போம்ல, நான், கவின் ப்ரோ, பிரபு, பரத். ஸோ இந்த கேங்கோட தான் வந்து இந்த மந்த் எண்டில் வந்து ஒரு ட்ரிப் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அது என்ன ஏதுன்றதெல்லாம் நான் போக போக பின்னாடி சொல்கிற டீட்டெயிலாக. நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துட்டு இருக்கிறது ஒயிட் ஹார்ஸ்க்கு என்னாச்சு, ஒயிட் ஹார்ஸ் எப்படி இருக்குது, என்ன மாடிஃபிகேஷன் பண்ணீங்களா அப்படின்ற நிறைய சின்ன சின்ன கேள்விஸ் வந்து இருக்கும். ஏன்னா த்ரீ மந்த்ஸ் ஆச்சுல்ல, இப்போதைக்கு என் ஒயிட் ஹார்ஸ் வந்து எந்த சேஞ்சுமே பண்ணல, அப்படியே தான் இருக்கான். ஸோ வெளியே வந்து கார் ஷெட்டில் நிப்பாட்டியிருக்கேன். இந்த வீடியோ எண்டில் வந்து ஒயிட் ஹார்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் நான் காட்டுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம பிசி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன ஸ்டேஜில் இருக்குது அப்படின்றத நான் சொல்லிடுறேன். ஸோ நம்ம கம்ப்யூட்டர் வந்து பார்த்தீங்கன்னா சிபியூவில் எந்த ப்ராப்ளம் இல்லை, டிஸ்பிளே தான் மெயின் ப்ராப்ளம் அப்படின்ட்டு இருந்தது. ஸோ நான் அதுக்கப்புறமேல செகண்டரியாக ஒரு மானிட்டர் வந்து ஆல்டர் பண்ணி இதை போட்டு பிசி வந்து ஆன் பண்ணிட்டேன். பட் ஆன் பண்ணும்போது என்ன பஞ்சாயத்து ஆச்சுன்னா சிபியூவில் லைட் எரியுது, எல்லாமே எரியுது, ஆனால் டிஸ்பிளே வராமல் போயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறமேலே ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் ரெஃபர் பண்ணி அப்புறம் என்னன்னு செக் பண்ணி பார்க்கும்போது என்னோட மதர் போர்டில் வந்து நாலு ரேம் வந்து இருக்கும். ஸோ அதில் ரெண்டு ரேம் வந்து போயிடுச்சு. அதுக்கப்புறமேல அந்த ரெண்டு ரேமில் தான் வந்து இப்போ பிசி ரன் ஆகிட்டு இருக்குது. ரன்னிங் கண்டிஷன் வந்து பாருங்கள், ஆல்ரெடி வந்து ரேம் ஸ்லாட்டில் வந்து ரெண்டு தான் இருக்கும். ரெண்டு ரேம் வந்து கழட்டி வச்சிட்டேன், ஏன்னா அது வந்து ஒர்க் ஆகலை. ஸோ நம்ம சேனல் லாஸ்ட்டாக வீடியோஸ் வந்து எப்போ போட்டோம்னு பார்த்தீங்கன்னா ஸோ கிட்டத்தட்ட அந்த மூணார் ட்ரிப் சீரீஸு கடைசி எண்டில் வந்து நிப்பாட்டியிருப்பேன். ஃபோர் மந்த்ஸ் பக்கம் ஆயிடுச்சு. கூடிய சீக்கிரம் வந்து வீடியோஸ் வந்து வரும். மறக்காமல் நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணோம்னா இதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் போட்டுக்கோங்க. தென் அப்படியே வாங்க லைட் அந்த சைடு வந்து அங்கே போய் பேசலாம்.
நம்ம ட்ரைபாடெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி கேமரா ஆங்கிள்லாம் செட் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அப்படியே தான் விட்டுருக்கு கைஸ். இப்போ வந்து வண்டி எடுத்து ஒரு த்ரீ டேஸ் இருக்கும். இப்போ லோக்கலில் ஒரு டைம் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். ஒயிட் ஹார்ஸ்க்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அப்படியே ஜம்முன்னு இருக்கான். டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்கு. டுவெண்ட்டி ஃபோரில் தான் வந்து அடுத்த சர்வீஸ் வந்து பண்ணணும். ஸோ அது வரையும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ரைடுக்கு வந்து ஜம்முன்னு எடுத்து போயிட்டு வந்துடலாம். மேக்ஸிமம் வந்து செயின் லூப் க்ளீன் பண்ணி டைட் பண்ணால் போதும். ஸோ அந்த கண்டிஷனில் தான் இருக்குது. பட் வண்டி இன்னும் வாட்டர் சர்வீஸ் வந்து பண்ணணும். ஃபுல் ஆங்கிளில் காட்ட முடியல, கொஞ்சம் இருட்டாக இருக்கா. அப்புறமேலு வெளியே எதனா எடுத்து வச்சு உங்களுக்கு நான் வியூ காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ ஒயிட் ஹார்ஸ் வேறு லெவலில் செல்லக்குட்டி அடுத்த ரைடுக்கு வந்து ரெடி ஆகிட்டான். ஸோ அடுத்த ரைடு எங்கே அப்படின்றத இப்போ சொல்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு பேக்ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குருவி கத்துற சவுண்டு அப்படியே கயமையாக கயமையாக கயமான்னு கேட்கும். மரம் வந்து நல்லா பெருசாகிட்டு வந்து ஏகப்பட்ட குருவி கூடு வந்து உள்ளே இருக்குது கைஸ். நல்லா கச்ச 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 கச்சன்ட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து பாஞ்சு ஃபேமிலி உள்ளே இருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நாய்ஸ் வந்து அந்த அளவுக்கு பிக்கப் ஆகும்னு நினைக்கிறேன். கைமே கைமையான்ட்டு. ஸோ ஓகே, நம்மளோட ஒயிட் ஹார்ஸ் வந்து நம்ம வெளியே எடுத்து வச்சாச்சு. ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருந்ததுன்னா நான் ஆடியோ வேறு பக்கம் சேஞ்ச் பண்ணியிருப்பேன். அப்படி இல்லைன்னா அப்படியே பேக்ரவுண்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் மேக்ஸிமம். ஸோ ஒயிட் ஹார்ஸோட கண்டிஷன் பாருங்கள், எம்புட்டு அழுக்குன்னு. இதா நான் என்ன தான் தொடச்சி எடுத்து நீட்டாக நிப்பாட்டினாலையும் அடிக்கிற காற்றுக்கு வந்து அப்படியே புழுதி பறந்து ஃபுல்லாக அப்பிக்குது. ஏன்னா வந்து இது open space car shed, so door இல்லாதனால அப்படி இருக்குது. அதான் மழை பெஞ்சு இதானதுனால அந்த குருவிகள்லாம் கிளம்பிருச்சு. கரமுறை கரமுறை கரமுறைன்னு கத்திக்கிட்டே இருக்குது. ரொம்ப பேக்ரவுண்டில் வந்து நாய்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் லொக்கேஷனை சேஞ்ச் பண்ணிட்டேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிப்பு வந்து போகிறது வந்து கன்ஃபார்ம் ஆகிட்டு என்றைக்கு கிளம்புறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபிஃப்த்து நைட்டு வந்து கிளம்புற மாதிரி ஒரு plan. Twenty five, twenty six, twenty seven, twenty eight நாலு நாள் வந்து பிளான் பண்ணியிருக்கு. இன்கேஸ் எதனா ட்ரிப்பில் சேஞ்ச் இருந்ததுன்னா நம்ம வந்து ட்ரிப்பை என்ன எக்ஸ்டெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் அதை அப்புறம் வந்து பார்த்துக்கலாம். இப்போதைக்கு நாலு நாள் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ யார் யார் வரான்னு பார்த்தீங்கன்னா நான், பரத் ப்ரோ, கவின் ப்ரோ, பிரபு, அதுக்கப்புறமேலு அரவிந்த், ஸோ இன்னும் இன்னும் ஒரு நாலஞ்சு பேர் வந்து வர்றாங்க. ஸோ நான் வந்து திருப்பி எகைன் வந்து மூணாறு தான் கைஸ் போக போகிறேன். திருப்பி வந்து மூணாரா அப்படின்ட்டு நீங்கள் கேட்கலாம். ஸோ மூணார் வந்து வேறு லெவலாக இருக்க போகுது இந்த கிளைமேட்டு. ஜூன் ஜூலை அப்படின்னாவே வந்து உங்களுக்கு வந்து ரெய்னி சீசன் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ ரெயின் வந்தால் தான் அங்கே வந்து மிஸ்ட் ஃபார்ம் ஆகும். அப்படியே இந்த டீ எஸ்டேட்லாம் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். ஸோ இந்த டைம் வந்து கண்டிப்பாக வந்து நான் மூணார் தான் விசிட் பண்ணலான்னு பிளான் வச்சுருக்கேன். வீடியோஸ் அண்ட் ரீல்ஸ் அதிகமாக போடணுன்ட்டு ஒரு நல்ல பிளான் வந்து வச்சுருக்கேன். ஏன்னா ஷார்ட்ஸ் போட்டால் தான் வந்து நம்ம சேனல் வந்து கொஞ்சம் பிக்கப் ஆகும் அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் நிறைய ஷார்ட்ஸ் வீடியோ போடுங்க, நிறைய கண்டென்ட் வீடியோஸ் வந்து எடுத்து போடுங்க அப்படின்ட்டு. ஸோ அதனால் இந்த டைம் வந்து நம்ம நிறைய மாண்டேஜ் ஷார்ட்ஸ் வந்து எடுக்க போகிறோம். நம்ம ஐஃபோன் டுவெல் ப்ரோ இருக்குது, அது இல்லாத கோப்ரோ வந்து இருக்குது. கோப்ரோவில் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா மூணு பேட்டரி வந்து வச்சிருந்தா ரெண்டு பேட்டரி அவுட் ஆயிருச்சு, ஒரே ஒரு பேட்டரி தான் இருக்குது. அதே மாதிரி மெமரி கார்டு வந்து ஒன்றே ஒன்று தான் இருக்குது, சிக்ஸ்டி ஃபோர் ஜிபி.
அதை வச்சு தான் இந்த ட்ரிப்பு ஃபுல்லாக வந்து நான் மெயின்டைன் பண்ண போகிறேன். லக்கிலே வந்து நமக்கு வந்து நம்ம ஹார்ட் டிஸ்க் வந்து பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம வெஸ்டர்ன் டிஜிட்டலில் வந்து ஒரு சிக்ஸ் டிபி ஹார்ட் டிஸ்க் வந்து வச்சிருந்தோம். அது வந்து நம்ம எடுத்துகிட்டு போவோம் ரைடுக்கு. இதுவும் இல்லாத இப்போ வந்து நம்ம கிட்ட வந்து டேப்லெட் இருக்குது. ஸோ டேப்லெட்னா என்ன tablet, iPad Pro M two வந்து வச்சுருக்காங்க கைஸ். அது வந்து டைப் சி தான், அதனால் பிரச்சனையே இல்லை. நம்ம வந்து ஒரு ஓடிஜி அடாப்டர் வாங்கிட்டு நம்ம ஹார்ட் டிஸ்க்கை வந்து ஐபேடோட கனெக்ட் பண்ணிக்கலாம். ஆன் the கோல் எடிட்டும் பண்ணலாம், ஈஸியாக ஸ்டோரேஜ் ட்ரான்ஸ்ஃபர்லாம் பண்ணிக்கலாம். இந்த ரைடு வந்து என்னன்னாலும் சரி, நிறைய வீடியோஸ், நிறைய ஃபோட்டோஸ் வந்து எடுக்கிறோம், நிறைய மாண்டேஜஸ் வந்து எடுக்கிறோம், ஷார்ட்ஸ் நிறையா போடுறோம். அதுதான் வந்து மெயின் பிளானு. ஏன்னா இப்போயே வந்து பாருங்கள், நம்ம ஊரில் ஃபுல் க்ளவுடியே வந்து இருக்குது. பிளாக் க்ளவுட்ஸு ஃபைவ் டு சிக்ஸுக்குள்ளே மழை பெய்யும் அந்த மாதிரி நம்ம ஊர்லேயே இருக்குது. கண்டிப்பாக மூணார் வந்து ரெகுலராக ட்ரிசல் ஆகிற ஏரியா தான், வேறு லெவலில் இருக்க போது. இந்த டைம் வந்து ரெயின் கோட்டு, ட்ரைப்பாடு எல்லா திங்ஸ் வந்து பக்காவாக சேஃபாக வந்து எடுத்துகிட்டு போனோம். இன்னொரு முக்கியமான விஷயம் கைஸ், நம்மளோட ஒயிட் ஹார்ஸ்க்கு வந்து இன்சூரன்ஸ், அதாவது ஓன் டேமேஜ் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட அதுக்கு ஒரு செவன் தௌசண்ட் சம்திங் வந்து போயிருக்கு. ரெகுலராக உங்கள் பைக் வந்து மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னா ஓன் டேமேஜ் வந்து மெயின்டைன் பண்ணுங்கள். கண்டிப்பாக செகண்ட்ஸில் எதனா சேல் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் தான் மேக்ஸிமம் இருக்கிற மாதிரி. ஏன்னா மூணார் டு அடுத்ததான் வந்து நாங்கள் வர்க்கலா வந்து போகலான்ட்டு பிளானில் இருக்கோம். ஸோ வர்க்கலா வர்க்கலாவுக்கு அப்புறமேலே கன்னியாகுமரி, கன்னியாகுமரியிலேருந்து இந்த ரிட்டன் வந்து எங்கள் ஊருக்கே வர மாதிரி ஜூன் ஜூலையில் மூணார் போனோம்னா கண்டிப்பாக நிறையா ஃபால்ஸில் வந்து தண்ணி வர ஆரம்பிச்சிடும். லைட்டாக மழை ஸ்டார்ட் ஆகிற சீசனு கண்டிப்பாக வந்து எல்லா ஃபால்ஸ்லேயும் வந்து தண்ணி வரும்னு நம்பிக்கையில் தான் நான் கிளம்புறேன். அதுவும் இல்லாத கிளைமேட் வந்து அட்டகாசமாக இருக்கும். லாஸ்ட் டைம் வந்து நாங்கள் கொழுக்குமலை வந்து போயிருந்தோம். பட் அது வந்து ஏர்லி மார்னிங் சன்ரைஸ் வந்து நாங்கள் பார்க்க போகலை. இன்பிட்வீனில் ஒரு பதினோரு மணிக்கு என்னமோ மேலே போயிட்டு மதியம் வந்து இறங்கியிருப்போம். ஸோ வந்து சும்மா இந்த பிளேஸை வந்து போய் பார்க்கணும் அப்படின்றதுக்காக போய் பார்த்துச்சு. பட் இந்த டைமு இந்த ட்ரிப்பில் நாங்கள் வந்து சன்ரைஸ் வந்து போய் பார்த்தே ஆகணும் அப்படின்ற ஒரு முடிவு. அதுக்கப்புறமேலு நம்ம மூணார் மட்டும் போகல கைஸ். அதுக்கு அடுத்த நாள் வந்து நம்ம வர்க்கலா வந்து கிளம்புறோம். ரெண்டு முக்கியமான இடத்த வந்து பார்க்க போகிறோம். ஒன்று வந்து ஜடாயு, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கயாக்கிங் வந்து பிளேஸ் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. ஸோ அந்த கயாக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். அது வந்து நம்ம வர்க்கலாவில் போயிட்டு அந்த இன்டெப்த்தில் ஒரு வேற லெவலான ஒரு ஸ்பாட்டு, அதான் நான் அங்கே சொல்கிறேன். அங்கே போய் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக அதையும் வந்து சூஸ் பண்ணியிருக்கு. அதுக்கு அடுத்த நாள் வந்து மார்த்தாண்டா வழியாக கன்னியாகுமரி வந்து போகிறது தான். தொட்டிப்பாலம் அதெல்லாம் பார்க்கலான்ட்டு, ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு அதெல்லாம் அந்த பக்கமே போய். ஸோ அதையும் விசிட் பண்ணலான்ட்டு ஒரு ஐடியா வந்து இருக்குது. அதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு டீட்டெயிலாக ரைடு கிளம்புறதுக்கு முன்னத்த நாள் முன்னாடி நாங்கள் எதனா மீட்டப் போடுவோம். ஸோ என்னென்ன பண்ணலாம், என்னென்ன திங்ஸ் எடுத்துகிட்டு போகணும் அப்படி இப்படின்ட்டு அந்த இதில் அப்டேட் பண்ணுறேன் நான். ஓகேவா? ரூட் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை, மறையூர், மூணாறு, மூணாறுலேருந்து நம்ம அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து இடுக்கி, இடுக்கி வழியாக வர்க்கலா வந்து போகிறோம். ஸோ வர்க்கலாலேருந்து அப்படியே கன்னியாகுமரி வந்துட்டு அங்கேருந்து மதுரை பைபாஸ் பிடிச்சி ரிட்டன் வர்ற மாதிரி தான் ஒரு சின்ன சர்க்கிள் மாதிரி தான் வந்து இந்த ரூட் வந்து பிளான் பண்ணியிருக்கு. ஸோ மூணார் போகிற வழியிலே நிறைய பிளேசஸ் வந்து பார்க்கலான்ட்டு பிளான் வச்சுருக்கேன். அது என்ன அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக வீடியோ வரும்போது பார்த்துக்கலாம். ஸோ எனவே கேஸ் ரொம்ப நாள் கழிச்சு வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன். அது எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் வந்து கொடுங்க. நானும் வந்து நம்ம சைடு வந்து அப்படியே வீடியோஸ் எல்லாம் கண்டென்ட்ஸ், ஷார்ட்ஸ் வீடியோலாம் மேக்ஸிமம் ரெடி பண்ணி போட பார்க்குறேன். ஸோ முடிஞ்ச வரையும் சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. ஸோ ஓகே எஸ், திருப்பி உங்களை வேறு நாள் வேறு வீடியோவில் பார்க்கலாம். Until then bye from A P K motovlogs. Tata bye, take care மக்களே. நான் இப்போ போயிட்டு ஒயிட் ஹார்ஸ் வேறு எடுத்து நிப்பாட்டணும். உங்களுக்கு மாண்டேஜ் ஷாட் எடுக்கலாம்னு எடுத்து நிப்பாட்டினா அதுக்குள்ளே அந்த குருவியெல்லாம் கத்த ஆரம்பிச்சிருச்சு. திருப்பி எடுத்து நிறுத்திட்டு நான் அந்த இடத்துல க்ளீன் பண்ணிட்டு நாளைக்கு பைக் வாட்டர் வாஷ் பண்ணணும். அதுக்கப்புறம் ஹெல்மெட்டு கழுவணும்.
ஏகப்பட்ட வேலை இருக்குது. மெயினாக நம்ம வண்டிக்கு வந்து பொல்யூஷன் சர்டிஃபிகேட் வந்து எடுக்கணும். இந்த லாஸ்ட் ட்ரிப் போயிட்டு வந்தது மே மந்தோட முடிஞ்சுது. ஏன்னா நம்ம கேரளாக்குள்ளே போக போகிறோம், காட்ஸ் ஓன் கண்ட்ரி. ஸோ ஃபைனாக போட்டு தள்ள போகிறாங்க. அதனால் நம்ம சைடு எல்லா டாக்குமெண்ட்ஸ் வந்து ரெடி பண்ணிக்கணும். மறக்காமல் ட்ரிப்பில் பார்க்கலாம் கைஸ். டாடா பை, டேக் கேர்.